Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு மெயின் ரோடு பேஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை பார்க்குறீங்க. இந்த மெயின் ரோடு வந்து மூணு மாநிலங்களை இணைக்குதுங்க. உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேங்க. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மூணு மாநிலங்களை இணைக்கிற மெயின் ரோடுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மூணா மூணாருக்கு வந்து மைசூர்லேருந்து வரணுன்னா பல்லடம் வந்து உடுமலைப்பேட்டை ரோட்டில் தான் வரணுங்க. மைசூர், சத்தியமங்கலம், பல்லடம், உடுமலை, மூணார் இப்படி தான் போகணுங்க. வேறு ரூட்டு இல்லைங்க. நீங்கள் வேணாலும் கூகுளில் வேணாலும் போய் அடிச்சு பாருங்க. மூணு மாநிலங்களை இணைக்கிற ரோடுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரிய வெட்டிங்கிற ஊர்லேயே இந்த எழுபது சென்ட் இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸு மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸு நூற்றி ஐம்பது அடி இருக்குதுங்க எழுபது சென்ட்டுக்குங்க. இது வெறும் லேண்ட் இல்லைங்க. ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங் இருக்குதுங்க. ஒரு சின்ன ரூம் இருக்குதுங்க. மறுபடியும் ஆளு தங்குற மாதிரி ரூம் இருக்குதுங்க. சமசதுரமாக வாஸ்து படி இருக்குதுங்க. பெரிய வெட்டி ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த பெட்ரோல் பங்க் ஊர்லாம் தெரியுது பாருங்க. பெரிய ஜங்ஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் ஒரு இருபது கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு பெரிய வெட்டிங்கிற ஊர் தான் பெரிய ஜங்ஷனுங்க. அந்த ஜங்ஷன்லேயும் அந்த ப்ராப்பர்ட்டி பல்லடம் உடுமலை மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்டு மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக எழுபது சென்ட் சேர்ந்து ரெண்டே கால் கோடி சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. இந்த மெயின் ரோடு பேஸெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைட் ரேட்டு சென்ட் பத்து லட்சம் தானுங்க. நீங்கள் விசாரித்து பார்க்கலாங்க. இதோட ரேட்டு மூணேகால் சொல்கிறாங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க.